சகோதரர் மாணிக்கம் தாகூர் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
கடுமையாக உழைத்து ஓட்டு நம்ம பெட்டிக்குள்ள வந்து விழுறதுக்கு எல்லாரும் நல்லா கடுமையாக உழைத்து அவரை வெற்றி பெற செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் மாணிக்க தாகூர் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர நிர்வாகிகளை, திரளாக பங்கேற்று வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் மிகவும் எழுச்சியாக விருதுநகர் பஜாரிலே நாம் எல்லாம் வாக்கு சேகரித்து வருகின்றிருக்கின்றோம். கடந்த 15 தினங்களாக ஒவ்வொரு கிராமத்திற்கு சென்று வாக்கு சேகரித்திருக்கின்றோம். நகரப்பகுதியிலே வார்டு வைஸாக நாம் வாக்கு சேகரித்திருக்கின்றோம். இருந்த போதிலும் இந்த கடைசி தினத்தில் எப்பொழுதும் போல இன்றைய தினம் பஜாரிலே வியாபாரிகளுக்கு ஆதரவாக நாம் செயல்படக்கூடிய கட்சி என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய வகையிலும், வெற்றி பெற்று வந்தவுடன் வியாபாரிகளுக்காக பாடுபடக்கூடிய கட்சி என்ற நோக்கத்தோடு இன்றைய தினம் பஜாரிலே நாம் வாக்கு சேகரித்திருக்கின்றோம். எப்பொழுதும் பஜாரை சேர்ந்த வியாபார பெருமக்கள் எல்லாம் நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள். அந்த ஆதரவு இந்த ஆண்டும் நமக்கு இந்த தேர்தலிலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால் இந்த தேர்தலில் நாம் அமோக வெற்றி பெற இருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி சார்பாக வாக்குறுதிகளை நாம் கொடுத்திருக்கின்றோம். அந்த வாக்குறுதியை நாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திலே ஆட்சி அமைத்தவுடன் அந்த வாக்குறுதிகளை கண்டிப்பாக நமது இந்தியா கூட்டணியுடைய தலைவராக, பிரதமராக பொறுப்பேற்கக்கூடிய மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்கள் செய்து காட்டுவார்கள். அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தளபதியார் அவர்கள் சொன்னதை செய்யக்கூடிய முதல்வர். அவர் ராகுல் காந்தியோடு இணைந்து இந்த திட்டம், நாம் சொன்ன திட்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். தமிழகத்தில் நல்ல திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு மத்தியிலே ஒரு நல்லாட்சி ஏற்பட்டால் நமக்கு உறுதுணையாக இருக்கும். தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் நிதியை கொண்டு வருவதற்கும் வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லிதான் நாம் இன்றைய தினம் தேர்தலிலே சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலே ஒரு ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். அதே போன்று பாடுபட்டு சுதந்திரத்தை பெற்ற அந்த சுதந்திரத்தை காப்பாற்றப்பட வேண்டும். மீண்டும் ஒருமுறை மோடி ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்த சுதந்திரமும் இருக்காது, ஜனநாயகமும் இருக்காது. மன்னர் ஆட்சி தான் இந்தியாவில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் மீண்டும் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துவிடக்கூடாது என்பதற்காக இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லாம் அரும்பாடுபட்டு வாக்கை சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தமிழகத்திலே நமது விருதுநகர் தொகுதியிலே நமது மாணிக்க தாகூர் அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்ட காரணத்தினால் நாம் அசந்திருக்க 2 தினங்களுக்கு எப்படி 15 தினம் பணியாற்றினாரோ அதே போன்று இன்னும் 2 தினங்கள் உறங்காமல் அந்த பணியை செய்து நாம் ஏற்கனவே ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம். விருதுநகர் தொகுதியிலே 45,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்று சொல்லியிருக்கின்றோம். அதற்காக இங்கே வருகின்றிருக்கக்கூடிய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் இன்னும் 2 நாட்கள் அரும்பாடுபட்டு அந்த வெற்றியை ஈட்டித் தர வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு நாம் சொன்ன வாக்குறுதிகளை வியாபாரிகள், விவசாயிகள், மாணவர்கள், அனைத்து தரப்பு மக்களுக்கும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்போம் என்ற நேரத்தில் வாக்குறுதி அளித்து இங்கே வருகை சிறப்பித்த அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக்கொண்டு.
அதே நேரத்தில் மாலையில 3 மணிக்கு இரண்டு சக்கர வாகன பிரச்சாரம் இருக்கிறது. அதனை அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. விருதுநகர் தொகுதி வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் நாம் சிறிதும் அதை சோர்ந்துடாமல் இன்னும் ஒரு நாட்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும், இன்னும் அதிகமாக வாக்களை பெற வேண்டும் என்று சொல்லி ஒரு குறிக்கோளோடு பணியாற்றினால் நாம் இலக்கை எட்டுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி வருகின்ற அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி அனைவரும் கை சின்னத்தில் வாக்களித்து நமது வெற்றி வேட்பாளரை வெற்றி பெற செய்ய கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி.
மாலை நடைபெற இருக்கின்ற இருசக்கர வாகன பேரணியிலே திரளாக கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அனைவரையும், கூட்டணி கட்சி நண்பர் அனைவரையும்.